உருவாய் எவர்க்கு நினை வரிதாய் அனைத்துலகும் உளதாய் உயிர்க்குயிரதாய் உணர்வாய் விரிப்பரிய உரைதேர் பரப்பிரம்ம ஒளியாய் அருட்பொருளதாய் வரு மீசனைக் களபமுகன் ஆதரித் திசையை வலமாய் மதிக்க வருமுன் வளர் முருகனைக் கொண்டு தரணி வலம் வந்தான்முன் வைகு மயிலைப் புகழுமாம் குரு மாமணித் திரள் கொழிக்கும் புனற்கடம் குன்றுதோறாடல் பழனம் குழவு பழமுதிர் சோலை ஆவினன்குடி பரங்குன்றிடம் திருவேரகம் திரை ஆழி முத்தைத் தரங்கக்கை சிந்தித் தெரித்திடும் செந்தி நகர்வாழ் திடமுடைய அடியர்தொழு பழையவன் குழவுற்ற சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு, எல்லா பாட்டுமே ரொம்ப அழகான பாட்டு, அதிர்வான பாட்டு. ஆனால் வந்து இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறு ஆறு படை வீட்டையும் பற்றி சொல்லியிருப்பார். ஆறு படை வீட்டையும் புகழ்ந்திருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேல், இந்த சேவல் விருத்தத்தில் மயிலை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லி சேவல்கிட்ட சொல்லியிருப்பார். இந்த பாட்டை நான் வந்து அவர் எழுதின மாதிரி பொருள் அப்படியே படிக்க போகிறேன். நல்ல நிறமுள்ள ரத்தின மணிகளை கொழிக்கின்ற அருவியையும் காட்டையும் கொண்ட குன்றுதோடாடலிலும் வயல் சூழ்ந்த பழமுதிர் சோலையிலும் திருவாவினன்குடியிலும் திருப்பரங்குன்றத்திலும் திருவேரகத்திலும் அலைக்கடல் அலைகளாகிய கரங்களால் முத்துக்களை சிதறி வீசுகின்ற திருச்செந்தூரிலும் எழுந்தருளியுள்ளவரும் திட பக்தியுடன் அடியார்கள் தொழும் பழம்பொருளும் ஆகிய திருமுருகப் பெருமானுடைய அழகிய கொடியாகிய சேவல் உருவுடையதாய் எவர்க்கும் நினைப்பதற்கு அரியதாய் எங்கணும் நீக்கமற நிறைந்திருப்பதாய் உயிர்க்குயிராக நிற்பதாய் அறிவுமயமாய் விரித்து பேசுதற்கு அரிதான வேத மொழிகள் ஆராய்கின்ற பரபிரம்ம பேரொளியாய் அருள் பாலிக்கும் கடவுளாய் விளங்கும் சிவபெருமானை ஆனைமுகக் கடவுள் அன்பு பூண்டு எண் திசைகளும் மதிக்க வல்ல மதிக்க வலமாய் வருமுன்னர் சிறந்த முருகப்பெருமானை முதுகில் ஏற்றிக்கொண்டு உலகை வலம் வந்து அப்பெருமான் திருமுன் வீற்றிருக்கும் மயிலை புகழ்ந்து கூறும். சரிங்களா? மிக்க நன்றி.